நேற்றே டிரைவிங் கிளாஸுக்கு ஒருத்தர் வர்றேன்னாரு, இன்னும் காணல. 10 o'clock சொல்லியிருந்தோமே. ஓ சாரி சாரி, 10:30க்கு தானே வருவேன்னாரு. சரி, ஒரு 10 நிமிஷம் கூட பார்க்கலாம், இல்லாட்டா கால் பண்ணி கூப்பிடலாம். சார், நீங்கள் தான் சரவணனா? டிரைவிங் கிளாஸ் சொல்லியிருந்தாங்களே சார் சொன்னாங்க. நான் தான் உங்களோட ட்ரைனர்.
அப்படியா சார்? ஆமா, நான் தான் சரவணன். நேற்று போன் போட்டோம்ல, 10 மணிக்கு வர சொல்லியிருந்தாங்க. எனக்கு 10 மணிக்கு வர முடியாது, 10:30 10:45 ஆயிரும். என்ன சார்?
No problem. உங்களுக்கு டூ வீலர் ஏதாவது ஓட்ட தெரியுமா, இல்லை எதுவுமே தெரியாதா? நீங்கள் சொன்னீங்கன்னா டக்குன்னு உங்களுக்கு டிரைவிங் ஈஸியாக சொல்லி கொடுக்கும், அதுக்கு தான்.
இல்லை சார், நான் ஃபோர் வீலர்லாம் ஓட்டியிருக்கேன். ஓட்டியிருக்கேன் தான். எங்கள் அப்பா முன்னாடி கார் வச்சுருந்தாங்களா, அவங்க ஓட்டும் போது கூட மாட இருந்து ஓட்டியிருக்கேன். ஆனால் கிளியராக ரோட்டில் ஓட்ட தெரியாது. பைக்கெல்லாம் ஓட்டுவேன்.
ஓகே ஓகே, அப்போ டூ வீலர் தெரியும்ல. டூ வீலர் தெரியாமல் யார் தான் இருக்காங்க இந்த காலத்தில்? சின்ன பிள்ளைங்களே டூ வீலர் ஓட்டுறாங்க. ஓகே சார், வாங்க நம்ம டிரைவிங் கற்றுக்கலாம்.
கடவுளே, நான் இன்னைக்கு தான் என் வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு வந்திருக்கேன். நல்லபடியாக டிரைவிங் கற்றுக்கணும், ஆட்டோ எடுக்கணும், ஓட்டி ஸ்கூல் ட்ரிப்ஸ் எடுக்கணும், நல்ல நிலைமையில வரணும்.
இங்கே பார்த்தீங்களா சார், நான் இன்னைக்கு ஒரு நாள் தான் இந்த சீட்டில் உட்காந்துருப்பேன். நாளையிலேருந்து நீங்கள் இந்த சீட்டில் உட்காந்துருக்கணும், நான் அங்கே உட்காந்துருப்பேன். <laughs> நீங்கள் பார்த்தா ஒரு நாளே கற்றுடுவீங்க போல தெரியுது. யாருமே கார்லாம் ஓட்ட தெரியும்னு சொல்லியிருக்கீங்களா? எப்பவுமே நம்ம ஃபோக்கஸ் ரோட்டில் இருக்கணும், இந்த ஸ்டேரிங்கில் இருக்கணும். கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ணி ஓட்டினாலே போதும். முதல் தைரியம் இருந்தாலே வண்டி இல்லை, எதுவுமே நம்ம ஈஸியாக கற்றுக்கலாம். இந்த கீழே ஒரு கம்பி மாதிரி இருக்கு பார்த்தீங்களா, இதுதான் கியர்னு சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட், செகண்ட், தேர்டு, 3 கியர்ஸ் இருக்குது. அப்புறம் பிரேக்கு எல்லாமே நம்ம எல்லா கை இதில் எப்பவும் இருக்கணும். கால் கீழே இருக்கு பார்த்தீங்களா, இதில் எப்பவுமே காலும் இருக்கணும். முன்ன மாதிரி இல்லை, இப்போ டிரைவிங் ஈஸியாகவே கற்றுக்கலாம். ஏன்னா எல்லாமே ஆட்டோமேட்டிக் சிஸ்டம் தான். சுவிட்சை போட்டாலே ஸ்டார்ட் ஆகிடுது. முன்னாடிலாம் அப்படி இல்லை, போட்டு இது பண்ணி ரொம்ப புஷ் பண்ணி இது பண்ணால் தான் கார் ஸ்டார்ட் ஆகும். உங்களுக்கு ஈஸியாகவே கற்றுக்கலாம். ஆமாம், நீங்கள் கார் வச்சிருக்கீங்களா, இனிதான் வாங்கணுமா?
இல்லை சார், கார் இனிதான் வாங்கணும். இப்போதைக்கு ஒரு ஆட்டோ எடுத்து ஓட்டலான்ட்டு அதுக்கு தான் டிரைவிங் கற்றுக்கிட்டுதேன். கார்லாம் எங்கள் வீட்டில் ஏற்கனவே இருந்தது, விலையை கொடுத்துட்டோம்.
ஓ ஓகே ஓகே. அப்புறம் மெயினாக கார் ஓட்டுறதுக்கு முன்னாடி முக்கியமான விஷயம், நம்ம காருக்குள்ளே வந்தோடனே சீட் பெல்ட் கண்டிப்பாக போட்டுடணும். ரோடை ஃபோக்கஸ் பண்ணி ஓட்டணும். யாராவது பக்கத்தில் பேசிக்கிட்டே இருப்பாங்க, அதை நம்ம காதால கேட்டுக்கணுமே தவிர திரும்பி திரும்பி இப்படி பார்த்து பேச வைக்கவோ செய்யக்கூடாது. டிரைவிங் இவ்வளோதான் டிப்ஸு. இதை நீங்கள் மெயின்டைன் பண்ணிட்டாலே போதும், ஈஸியாக கார் ஓட்டிடலாம்.
சரிங்க சார், எனக்கு ஏற்கனவே கொஞ்சம் ஞாபகம் இருக்குது, அப்பா ஓட்டதை பார்த்துருக்கோம்ல. நாளையிலிருந்து நானே ஓட்டி பார்க்குறேன் சார்.
எப்பா, இந்த வாந்தி வெளியே போயும் தொலைய மாட்டேங்குது. நெஞ்சுக்குள்ளேயே நின்று ஒரு மாதிரியா எதுகழிச்சுக்கிட்டே இருக்குதே. சே, ரொம்ப கஷ்டமா இருக்குது. தலை வேற சுத்துது. அசந்தாப்புல கொஞ்ச நேரம் நடக்கவும் முடிய மாட்டேங்குது. சே பாவம், அந்த அம்மாலாம் எப்படிதான் நம்மளெல்லாம் பெத்து வளர்த்தாங்களோ, எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. நம்ம வளர்ந்தாமோ என்னெல்லாம் பேசிட்டு இருக்கோம். இப்பதான் நமக்கு புரியுது. நம்ம அம்மா ஆனதுக்கு அப்புறம் தான் நம்ம அம்மாவோட வலியும் வேதனையும் நமக்கு புரியுது. இந்த அம்மாமார்களுக்கெல்லாம் பெரிய சல்யூட்டு தான். அம்மா மாரா, நம்மளும் இப்ப அம்மா தானே.
கடவுளே, நெஞ்சுக்குள்ளே நின்றுட்டு கட்டையா நிக்குதே. வெளியும் போக மாட்டேங்குது, உள்ளே கிடக்குது. ஓ, சாப்பிடவும் முடிய மாட்டேங்கி. படுத்தே கிடக்க ஒரு மாதிரியெல்லாம் இருக்குது. தலை வேற சுத்துதே. அப்பா, என்னாச்சு? வாந்தி எடுத்துட்டு இருக்காளோ? ஏ துளசி, என்னம்மா தலை சுத்துதா? வீட்டுக்குள்ள படுத்துக்கிட வேண்டியதானே, எதுக்கு இங்கிட்டு மாற வந்த? இல்லத்த, படுத்தே கிடக்கவும் ஒரு மாதிரியா இருக்குது. ஒரே வாந்தி வராப்புல இருக்குத்த. வாந்தி வரவும் மாட்டிக்கி. அதான் ஒரு மாதிரி தலை சுத்தினாப்புல இருக்குது. கொஞ்சம் வெளிக்காத்து படட்டுமேன்ட்டு வந்தேன். இந்நேரம் இப்படிதான் இருக்கும். என்ன செய்யல, எல்லாரும் இப்படிதான் அசந்தாப்புல இருக்கும். ஒரு வழியா வரும். படுத்தா போதும்னு இருக்கும். படுத்தாலும் படுக்க முடியாது, சாப்பிடவும் தோணாது. சரி போ, ரூம்ல போய் இரி. நான் உனக்கு ஏதாவது ஜூஸ் எதுவும் போட்டு கொண்டு வரட்டுமா? இல்லை வேணாம் அத்தை, எதுவுமே பிடிக்கல எனக்கு. சாப்பிடறதுக்கே ஒரு மாதிரியா இருக்கு. சாப்பிடணுமேன்ட்டு சாப்பிட வேண்டியதா இருக்கு. அப்படிதான் துளசி இருக்கும். சரி, அதுக்குன்ட்டு நீ சாப்பிடாம இருக்கக்கூடாது என்ன? கொஞ்சம் மாங்காய் ஊறுகாய் போட்டு வச்சிருக்கேன் உனக்குன்ட்டு, எடுத்துட்டு வரேன். அதுவும் கொஞ்சம் சூடா சுவாதம் வடிச்சு தண்ணி இருக்குது, அதையும் வச்சு கொஞ்சம் சாப்பிடு. என்ன தெரியாது, வாந்தி வராது. புளிப்பு மாங்காய் நல்லா இருக்கும்.
என்ன சரவணா இன்னும் காங்கல? ஒரு மணி நேரத்துல வந்துருவேன்னா மணி 12 ஆகுது. வேற நேரம் ஆகுமோ என்னமோ தெரியலையே. வயலுக்கு வேற தண்ணி பாய்ச்சணும். பேசாட்டு நம்ம போயிருவோம். அவன் காங்கல இல்ல, லேட் ஆகுமோ என்னமோ. முத நாள் நாள கூட மட்டும் நாள் சொல்லி கொடுக்காங்களோ என்னவோ. சரி, நம்ம வேலையை நம்ம பார்ப்போம். துளசி என்ன செய்தாலோ என்னமோ. ஒரு போனை போட்டு என்னன்னு கேட்போம். பாவம், காலையிலே தலை சுத்து சுத்துன்னா. மாரி, என்ன வேலை இன்னும் முடியலையாக்கும்? வாங்கனே, மணி 12 தானே ஆகுது, அதுக்கடையில எங்கிட்டு வேலை முடிய? என்ன இந்த பக்கம்? ஆமா, சரவணன் எங்க இருக்காங்களே? ஓ, டிரைவிங் படிக்க போகணும் நானே, இன்னைக்கா போயிருக்கான்? சரி சரி, நல்லதுதான், அதுவும் படிக்குது. இங்க கொஞ்சம் வாயேன், அவன்கிட்ட கொஞ்சம் பேசணும். என்னனே சொல்லு, என்னத்த பேசணும்? மாரி சொல்லு என்று தப்பாதும் எடுத்துக்காதானே. நான் அன்னைக்கு ரூபா தந்தோம்ல, ஒரு மாசம் டயத்துல தான் தந்தேன், இல்லைன்னு சொல்லல. என் கொழுந்தியாளுக்கு கல்யாணத்துக்கு வருவான்னு சொல்லியிருந்தோம்ல, இப்போ அந்த பிள்ளைக்கு மாப்பிள்ளை அமைஞ்சிருச்சு. அதான் என் மாமனார் நேத்து வந்தாரு, அந்த ரூபா எதுவும் இருந்தா கொடுங்க வைங்க, கடனா கொடுங்க அப்படின்னாரு. அவங்க துட்டு தான், டைரக்டா கேட்க முடியாதுல்ல, அதனால இப்படி கேட்காரு. எனக்கு என்ன சொல்லன்ட்டு தெரியல. தாரேன் மாமா, ஒரு வாரம் பொறுங்க, பேங்க்ல கிடக்க எடுத்தாரேன் அப்படின்னு சொல்லிட்டேன். அதான் தப்பா எதுவும் எடுத்துக்காத மாதிரி ரூபா எதுவும் ரெடி பண்ண முடியுமா? அந்த பிள்ளைக்கு எம்புட்டு வருஷமா பாத்துட்டு இருக்கு, ஒரு மாப்பிள்ளை அமையல. பாரு, ஓண்ட துட்டை கொடுத்த முகூர்த்தமோ என்னமோ, இந்த திடீர்னுட்டு மாப்பிள்ளை அமைஞ்சிருச்சு. நல்லா படிச்ச பையன் வேற, நல்லா செய்யணும்னு சொல்லிட்டு இருந்தாரு. அதான் எப்படியாவது யார்ட்டையாவது கேட்டு வாங்கி கொடுத்துருவியாப்பா? நானும் வேணா யார்ட்டையும் கேட்டு பாக்குதேன். இருந்தாலும் நீயும் அந்த சீட்டு தர்றேன்னார்ல, அவர்கிட்ட கொஞ்சம் பேசி பாறான். என்னனே, நானே முடியாதுன்ட்டு தான் ஒரு மாசம் டயத்துக்கு உன்ட்ட கேட்டேன். திடீர்னுட்டு துட்டு நான் யார்கிட்ட கேட்கறதுக்கு? யார்கிட்டயுமே கேட்க முடியாதானே. தப்பா எடுத்துக்காத மாதிரி. இன்னும் திடீர்னு இல்ல, இன்னும் 10 நாள் நீ தந்தா போதும். நீ அப்படி பார்த்தாலும் ஒரு மாசம் அவதி சொல்லியிருந்தில்ல, 10-18 நாள் ஆயிடுச்சு. 10 நாள்னா 28 நாள், எப்படி பார்த்தாலும் ஒரு மாசம் கணக்குதியா. அதனால எனக்கு 10 நாள்ல எப்படியும் கொடுத்துரு. என்ன, அந்த பிள்ளைக்கு 10 நாள் கழிச்சுதான் நிச்சயதார்த்தம் வச்சிருக்காங்க. நகை எடுக்கிற காசு தான். தப்பா எடுத்துக்காதப்பா, நான் இப்படி ஆகும்ட்டு நினைச்சு பார்க்கல, புரிஞ்சுக்க. தப்பா இருந்து நினைச்சுக்கிடாத. ஐயோ, தப்பா எடுத்துக்க என்ன இருக்கு? தப்பா எடுத்துக்கல, யார்கிட்ட துட்டு கேட்கன்ட்டு தான் யோசிச்சுட்டு இருக்கேன். எனக்கு ஒரு அவசரம்ட்டு நீ கொடுத்த, உனக்கு அவசரத்துக்கு நான் தந்துதானே ஆகணும். சரிண்ணே, 10 நாள் டைம் இருக்குல்ல, அதுக்கடையில எப்படியாவது ரெடி பண்றேன்.
என்னடி என்னைக்கு இல்லாத இன்னைக்கு இங்க கூட்டிட்டு வந்திருக்க, ஏதோ பேசணுன்ட்டு. என்ன பேசணும்? ஏன் வீட்லயே பேச வேண்டியதுதானே? இங்கிட்டு கூட்டிட்டு வந்து தான் பேசுவியாக்கும். அப்படி என்ன பெரிய விஷயம்?
இல்ல பொன்னி, வீட்டுல வச்சு இது பேச முடியாது. அதே அண்ணி இருப்பாங்கல்ல, அதான் இங்க வச்சு பேசலான்ட்டு. உன்கிட்ட சொன்னா ஏதாவது ஒரு சொல்யூஷன் சொல்லுவேல்ல. இந்த மதம் இருக்கான்ல, அதான் அண்ணியோட தம்பி, என்னைய போட்டு பாடா படுத்துதான் பொன்னி. போற இடம்லாம் வாரான். கொஞ்ச நாள் ஓத்திரம் இல்லாம இருந்துச்சு, இப்ப மறுபடியும் ஆரம்பிச்சிட்டான். நான் காலையில காலேஜுக்கு போயிட்டு இருந்தேன். பெத்தாரையே வந்து உன்னை தான் கல்யாணம் பண்ணிப்பேன், வீட்டுல பேசியாச்சு, எல்லாத்தையும் பேசியாச்சு, அப்படி இப்படின்னு சொல்லுதான். நான் அதான் சரவணன்ட்ட சொல்லி கொடுக்கலான்ட்டு இருக்கேன். நீ என்ன நினைக்க?
அட, இது வேற நடக்குதாக்கும். அடியே, நீ சொல்லது இருக்கட்டு, முத நான் சொல்லத கேளு. அந்த பையன் ஏன் தெரியுமா சுத்தி சுத்தி வரான்? அவன் வீட்டுல அவன் சொன்னது சரிதான். வீட்டுல எல்லார்ட்டையும் பேசியாச்சு, எல்லாருக்கும் சம்மதம். அது தெரியுமா உனக்கு?
என்ன சொல்றது பொன்னி? இது எப்ப நடந்தது? என்கிட்ட யாருமே சொல்லல. ஓ, அதுதான் அம்புட்டு தைரியத்துல பிறந்தால சுத்துதானாக்கும். அதான் ரொம்ப உறுதியா பேசுறானே கொஞ்ச நாளே போய் அப்படின்ட்டு நினைச்சேன். என்ன பொன்னி இது வேற, எனக்கு பயமா இருக்குதே. நான் ஏதோ விளையாட்டா பேசுறான்னு நினைச்சேன். சரவணனுக்குலாம் தெரியுமா என்ன சொன்னாங்க?
என்ன சொன்னாங்களா? சரவணன்ட்ட சொல்லி அடி கொடுக்கணும்னு சொன்னீங்க. சரவணன் தான் இதுல தீவிரமா நிக்காரு. எப்படியாவது இவ்வளவு கல்யாணத்தை முடிச்சு வைப்போம், அவ படிக்கணும்னே சொல்லுவா. ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் காலேஜுக்கு போய் படிச்சுக்கிட்டு அவரே கொண்டு விடுவாரு அப்படின்ட்டு உன் அண்ணன் தான் கொம்பு செவி விடுறாரு. மாரியத்தானுக்கு இதுல அந்த அளவு விருப்பம் இல்லைன்ட்டு எனக்கு தோணுது. அத்தைக்கு ரொம்ப விருப்பம். அப்பத்தாக்கு கேட்கவே வேணாம். நாளைக்கே கல்யாணத்தை முடிச்சுக்கிடுங்கன்னு சொன்னா கூட சந்தோஷப்படுவாங்க. வீட்டு நாம அப்படி இருக்குது.
என்ன பொன்னி சொல்லுத? அப்ப எல்லாருக்கும் சம்மதமா? எனக்கு அவனை பிடிக்கவே இல்லை. நான் இதை எப்படி சொல்ல? இப்பவே பேசினா காலேஜுக்கு படிக்கிற பிள்ளை அப்படி இப்படின்ட்டு ஏதாவது என்ன வைவாங்களே. எனக்கு பயமா இருக்கு பொன்னி. நீ யாரும் ஏதாவது சொல்லக்கூடாதா?
அடியே, நான் சொல்லாம இருப்பேனா? நான் சொல்லத்தான் செஞ்சேன். வேணாங்க, குடும்பத்துக்குள்ள எதுக்கு, அக்காவை வேற எடுத்திருக்கு, பொண்ணு கொடுத்த இடத்துல பொண்ணு எடுக்கக்கூடாது, நல்லா இருக்காது, அப்படி இப்படிலாம் சொல்லுவாங்கன்னு எல்லாம் சொல்லி பார்த்தாச்சு. உங்க அண்ணன் எங்க பேச விடுதாரு? நான் ஒண்ணு சொல்லதுக்குள்ள 10 விஷயத்த அடுக்குதாரு. என்னமோ எனக்கு சரியா படல, பாத்துக்க.
நான் இப்ப என்ன பண்ண பொன்னி? எனக்கு பயமா இருக்கு. நான் அவரை தான் கல்யாணம் பண்ணிப்பேன். அவர் பாவம், அத்தையும் நல்ல குணம். எனக்கு அவரை தான் பிடிச்சிருக்கு. யார் என்ன சொன்னாலும் சரி.
அடியே, என்கிட்ட இந்த வீரவசனம் பேசுறதெல்லாம் பெரிய விஷயம் இல்ல. உன் நுணங்கள்ட்ட பேசு. இன்னும் இதை ஆற போட்டுக்கிட்டே இருக்காத. வேற வீட்டுல என்னைக்கு நிச்சயம் வைக்காக என்னை கல்யாணம் வைக்காகன்ட்டு தெரியாது. பார்த்துடுத்து இருந்துக்க பூமாரி.
நான் எப்படி இப்போ பேச? இந்த கிருக்க வேற டெய்லி பின்னாடியே வரேனே, பல்லையும் காமிச்சுக்கிட்டு. எனக்கு அவனை பார்த்தாலே பிடிக்கல. ஏதோ அன்னிக்காக தான் இந்த சாட்டு வாய் மூட்டு போயிட்டு இருக்கேன்.
ஓஹோ, ஒரு பொண்ணுக்கு சம்மதம் இல்லாம ஒரு பொண்ணு பெறத்தால அலையிறது தப்பு. உன்ட என்ன ஏதுன்ட்டு கேட்டுக்கிட்டு உன் பெறத்தால வந்தா சரிங்கிறான். ஒன்றும் கேட்காம அவன் பாட்டு பெறத்தால வந்தா தப்பு இல்லை. அதெல்லாம் நாலு பேர் பார்க்கும்போது நாலு விதமா பேச மாட்டாங்க.
நான் அதை கூட சொல்லிட்டேன் பொன்னி, என் பெத்தல அலையாதிய, எனக்கு யாரையும் பிடிக்கல, நான் இப்ப கல்யாணமே பண்ண மாட்டேன், எனக்கு படிப்பெல்லாம் முடிக்கணும், வேலைக்கு போகணும், அதுக்கப்புறம் தான் கல்யாணத்தை பத்தி யோசிப்பேன் அப்படி கூட சொல்லிட்டேன். அப்படி வந்து அந்த அரக்கு இருக்கேன், பின்னாடியே அலையிறான்.
உன் விஷயத்துல எனக்கு என்ன பேசுறதுன்றே தெரியல. இதெல்லாம் நடக்குமான்ட்டு நீ ஆரம்பத்துல யோசிச்சிருக்க வேணாம். இதெல்லாம் தப்பு இல்லை. அன்னைங்க உன்னை எவ்வளோ பாசமா வளர்த்துட்டு இருக்காங்க ரெண்டு அத்தாங்களும். நீ கேட்டதுக்கெல்லாம் அவங்க ஆமாஞ்சாமி போட்டுக்கிட்டு என்னெல்லாம் சொல்லுதியோ அதெல்லாம் சரி சரின்ட்டு கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுக்காக. காலேஜ் படிக்கணும்னு சேர்த்து விட்டாங்க. வீட்டில் எவ்வளவோ கடன் பிரச்சனை பண பிரச்சனை இருக்கத்தான் செய்யுது. அதை மீறி உன்னை படிக்க வைக்காக. இதெல்லாம் நீ ஆரம்பத்துல யோசிக்க வேணாமா? உனக்கு அவர் கூட கல்யாணம் நடக்குங்கிறது டவுட்டு தான். நான் சொல்லுதேன்ட்டு அப்படிலாம் நீ நினைக்காத. என்னமோ என் மனசுக்கு பட்டுச்சு சொல்லுதேன். இந்த பாரேன், என் விஷயத்தை எடுத்துக்கியேன். ஒரு அத்தையோட பையன், அதுவும் சின்ன வயசுல அவங்களே பேசி வச்சது. அவங்க கூடயே கல்யாணம் முடிக்க முடியலையே, என்னைய போட்டு என்ன பாடுபடுத்துனாங்க பாத்துக்கோ பூமாரி. அன்னைங்க பேரு ரொம்ப முக்கியம். மாமா போயிட்டாரு, இருந்தாலும் இந்த குடும்பத்தை எப்படி அவங்க கொண்டுட்டு போறாங்க இந்த சின்ன வயசுல. மாமா போயிட்டாரு போயிட்டாருன்னு சொன்ன வாயெல்லாம் இப்போ இந்த பையங்க நல்ல பையங்க, அவர் போனா என்ன, அவர் இடத்துல இருந்து குடும்பத்தை நல்லா பாத்துக்கிறதாக நல்ல பிள்ளைய அமைஞ்சிருக்கு அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. நீ ஏதாவது தப்பு தண்டா பண்ணி கெட்ட பேரை எடுத்து கொடுத்துறாத அவங்களுக்கு, அதையும் சொல்லிட்டேன்.
ஐயோ, நான் என்னதான் பண்ண? எனக்கு அப்படி யோசிக்கவா இப்படி யோசிக்கவான்ட்டு தெரியலையே. பொன்னி, நீயே ஒரு ஐடியா கூட.
இது உன்னோட லைஃப் குமாரி, இதுல யாரும் எந்த பதிலும் சொல்ல முடியாது. நீயா முடிவு பண்றது ஏன்? இதை பத்திலாம் யார்ட்டையும் எந்த ஐடியாவும் கேட்காத. இது உன்னோட வாழ்க்கை, அதுக்குன்ட்டு வீட்டையும் மனசுல வச்சுக்க. பூமாரி, உன்னைய மாரியத்தானுக்கு ரொம்ப பிடிக்கும். நீன்னா அவருக்கு உசுறு. சின்ன பிள்ளையிலே உன்னைய அவர் தான் எப்பவும் தூக்கியே வச்சிருப்பாரு. இப்பவும் நீ வளர்ந்துட்ட அம்புடுதான். ஆனாலும் உன்னை சின்ன பிள்ளையாத்தான் அவர் பார்த்துட்டு இருக்காரு. பாத்துக்க, குடும்பம் ரொம்ப முக்கியம். குடும்பத்தோட பேர் என்னைக்கும் சேர்ந்துடக்கூடாது.